பயிற்சி எடுத்ததற்கு பிறகு தான் அப்படி ஒரு தேர்வை அவங்களுக்கு வைப்பாங்க. முதலே ஒரு கம்பிக்கு கீழே வந்துட்டு தவண்டு போன்னு சொல்லிட மாட்டாங்க. அதற்கான முன்னக்கூட்டியே பல பயிற்சிகளை அவங்க எடுத்திருப்பாங்க. அந்த பயிற்சிகளை எடுத்து தான் நல்லா ஃபிட் ஆயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான்மா அவங்க அந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் அவங்க பண்ண முடியும். நீங்க சடனா கொண்டுட்டு போய் போ அப்படின்னா எத்தனை நாள் நீங்க ப்ராக்டிஸ் கொடுத்தீங்க?
ரேஞ்சர் வந்து அந்த ஐஸ் கட்டி மேல நிக்கணும். அந்த ஆக்ஸ் எடுத்து அங்க வச்சிருக்கிற அந்த ரெண்டு மரம் கட்டைகளை நீங்க வெட்டணும்.
நாளைக்கு அதனால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா என்ன ஆகுறது?
நான் ஐஸ் கட்டியில நின்னுட்டு அந்த கட்டையெல்லாம் ஹோல்ட் பண்ணி நிக்கணும். அது செம்ம வெயிட்.
பெண்கள்லாம் பொதுவாக அந்த மாதிரி எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது முடியெல்லாம் டைட்டா வந்து கட்டிக்கணும். ஏன் அப்படின்னா அந்த கம்பியில வந்துட்டு முடி வந்துட்டு அப்படி சர்ருன்னு சுருட்டுக்கிறோம். அது ரொம்ப பெரிய விஷயம் இருக்குது தெரியுமா? நீங்க சாதாரணமா எடுத்து கொண்டுட்டு போய் இப்படி ஒரு டாஸ்க்கை பண்ணுங்கன்னு சொல்லி அந்த பசங்களை நீங்க வந்துட்டு சோதிச்சு பாக்குறீங்களா? இது வந்துட்டு சரியா? ஃபர்ஸ்ட்
கொஞ்சம் மேல பிடிங்களா?
சிங்கிள் பசங்க அப்படிங்கிற ஒரு ஷோல நீங்க நிறைய கதாபாத்திரம் கொடுத்து நடிக்க வச்சீங்க, பாடல் கொடுத்து ஆட வச்சீங்க, ஏன் நிறைய கண்டென்ட் கொடுத்து பேச வச்சீங்க, நிறைய கேம்லாம் வந்துட்டு இந்த மாதிரி இல்லாம ஜாலியா ஃபன்னா போகக்கூடிய நிறைய கேமை வந்துட்டு நீங்க கொடுத்தீங்க. எல்லா விஷயமும் கரெக்டா இருந்தது, நாங்க வாழ்த்தணும். ஆனா ஏன் இப்படி கொண்டுட்டு போய் ஐயோ பாவம் இந்த பசங்களை இங்க கொண்டு போய் நிறுத்திட்டீங்க? ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா யார் பொறுப்பு? மேலே ஏறுற பையன் பொத்துன்னு கயிறு அருந்தோ, நீங்க கட்டுறதுல வந்துட்டு சரியா கட்டலை, ஏதோ ஒரு காரணத்துக்காக, சரிங்களா? அந்த பசங்களுடைய கையில வலு இல்லை, கீழே விழுந்துட்டாங்க.